ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு 60,000 எண்ணங்கள் உருவாகிறது. அதுல 80% எந்த எண்ணங்களை நீங்க எண்ணுகிறீர்களோ அதுதான் உங்க வாழ்வு. இப்போ உங்க வாழ்க்கையில மனப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்துல சங்கடங்கள், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லாமையே இருக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா, டிப்ரெஸ்ஸா, கவலையோட கஷ்டத்தோட இருக்கிறீங்களா? ஆமா அப்படின்னா அதை நான் வித்தின் 100 டேஸ்ல மாத்தி தரேன். எப்படின்னு கேட்கிறீங்களா? Thoughts become life. அந்த தாட்டை எப்படி மாத்தணும், அதாவது எண்ணங்கள். ஒவ்வொரு நாளும் உருவாகக்கூடிய 60,000 எண்ணங்கள்ல நம்மளோட வாழ்க்கையில எது நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதற்கு என்ன செய்யணும் என்பதை ஒரு அற்புதமான மெடிடேஷனோட தினமும் 7 மினிட்ஸ் இந்த மெடிடேஷனை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஸ், மணி பிளாக்ஸ் எல்லாமே காணாம போகும். லைஃப் பிகம் வண்டர்ஃபுல்லா, அமேசிங்கா, பியூட்டிஃபுல்லா, ஹாப்பியா மாறும். ஸோ இதைய சொல்லி தருவதற்கு மார்ச் 24ஆம் தேதி நான் பெங்களூர் வர இருக்கின்றேன். பெங்களூர்ல நடக்கக்கூடிய இந்த ஒன் டே ஒர்க் ஷாப்ல நீங்க கலந்து கொண்டீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய இந்த 7 மினிட்ஸ் மெடிடேஷன் பிளஸ் குபேர தீட்சை, இந்த ரெண்டு விஷயமும் அந்த டேலையே உங்க லைஃபை மாற்றும். உங்க லைஃப்ல சீரும் சிறப்புமா ஐஸ்வர்யத்தோட வெற்றிகரமோட வாழணும்னா இந்த பயிற்சிக்கு வாங்க. One day workshop within 100 டேஸ்ல 100% success guarantee. So more details just call the below number. Will meet on March 24th. எண்ணம் போல் வாழ்வு. உங்கள் எண்ணத்தை மாற்றுவோம், வாழ்வை முன்னேற்றுவோம்.
அதுக்கப்புறமா தேவைகள் இருக்கிறப்போ, காலம் மாறுறப்போ, நமக்கு அந்த அவசியம் அது வேணுங்கிறப்போ இதை வந்து பார்க்குறப்போ இவர் பேசுனதில் பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது எனக்கு. அதை நான் என்னால் முடியும், செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளை தூக்கி அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை விட்டு போகிற அந்த இதை நல்லாவே நான் உணர்ந்தேன்.
சாரோட ப்ரோக்ராம் நான் 2 இயர்ஸாகவே பார்த்துட்ருக்கேன். இன்ன வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நேற்று வரையிலும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அவருடைய தகவல் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் வந்து பயனடையணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
பணத்தை வந்து நம்ம எப்படி ஈர்க்கணும், பணத்தை எப்படி சேமிக்கணும், பணவரவை எப்படி பெருக்கணும்னு சொல்லித்தரல ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும். சார் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக எல்லா.
பயிற்சி பணவளக்கலை. செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் பணவளக்கலை. 100% தீர்வு, 100% வெற்றி. மேலும் விவரங்களுக்கு 917868868899.